விஜய் ரசிகர்களும் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக முண்டி அடித்து உள்ளே வந்தாங்க. நல்ல வேளை யாரையுமே ஏமாத்தலை ரஜினி. அவருடைய வயதுக்கேற்ற மாதிரி அதை வந்து டிசைன் பண்ணார் பாருங்க நெல்சன். அந்த இடத்துட்ட அவரை நம்ம பாராட்டணும். ஆனால் எனக்கு என்னமோ ஒரு வெளிப்படையான காமெடி இந்த படத்தில் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ குளமாவு கோகிலா காம்பினேஷன் வேறு, டாக்டர் காம்பினேஷன் வேறு, அங்கே ஏதோ பொருந்திருச்சு. இங்கே வந்து
முதல்ல அந்த நாலு மணி காட்சி வேணான்னு சொல்லிட்டு இந்த படத்தை நிராகரிச்சாங்க இல்லையா சார், அதை எப்படி பார்க்குறீங்க? சரியா?
நிச்சயமாக சரி, ரஜினி சார் ஜெயிச்சே ஆகணும், நெல்சன் சார் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்லாம் ரசிகர்கள் மனதில் ஒரு பெரிய காயம் இருந்தது இல்லையா? அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தினால தான் பல பேர் அப்படி போனது. எக்ஸ்ட்ரானரி நடிப்பு அந்த படத்தில் வந்து எல்லாருமே நடித்தாலும் விநாயகனுடைய நடிப்பு வந்து ஒரு ரெண்டு படி மேலே தான் இருந்துச்சு. எங்கெல்லாம் வந்து இந்த படம் வந்து தொய்வுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சுலோவாக போகுது. அங்கே கூட அனிருத் வந்து அப்படி சமாளித்து தூக்கி கொண்டு வந்து மேலே.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஜெயிலர் திரைப்படம் குறித்து தான் <laughs> பேசலாம் என்று உங்களை அழைத்தோம். என்னன்னா, ஜெயிலர் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய அளவு வரவேற்பு இருந்தது. அதற்கு காரணம் ஜெயிலர் ஆடியோ லாஞ்சில் நடந்த சம்பவம், நெல்சனுக்கு ஏற்பட்ட அவமானம், அண்டு ரஜினியுடைய மார்க்கெட்லாம் குறைஞ்சு போச்சு, சூப்பர் ஸ்டார் அவர் கிடையாது அப்படிங்கிற விமர்சனங்களுக்கு மத்தியில் ஜெயிலர் திரைப்படம் வந்தது. ரசிகர்களுக்கு பிடித்த படமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு விமர்சனங்கள் வருது. உங்களுடைய பார்வையில் ஜெயிலர் படம் எப்படி இருந்துச்சு?
இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் வந்து பெரிய ஓப்பனிங் அப்படின்லாம் சொன்னீங்க. எப்போவுமே ரஜினிக்கு அந்த ஓப்பனிங் இருக்கும். அந்த படம் வந்த பிறகு அதனுடைய தன்மை குறித்து அது ஓடும், ஓடாமல் போகும். ரெண்டாவது நாளே மூணாவது நாளே வேறு வேறு விமர்சனங்கள் வரும், ட்ராப் ஆகும், அதெல்லாம் வேறு. ஆனால் ரஜினிங்கிற அந்த மூன்று எழுத்து மந்திரம் செய்கிற மிகப்பெரிய வேலை அந்த மாஸ் ஓப்பனிங் அது வந்து எல்லா படங்களுக்கும் இருக்கும். இந்த படத்தில் கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுக்கு காரணம் இந்த சச்சரவு தான். இன்னும் சொல்ல போனால் அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுன அந்த சில வார்த்தைகள் வந்து ஒரு பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தி விஜய் ரசிகர்களும் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக முண்டி அடித்து உள்ளே வந்தாங்க. நல்ல வேளை யாரையுமே ஏமாத்தலை ரஜினி. அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க நெல்சனுக்கு ஏற்பட்ட அவமானம்னு, அது ஏதோ உங்களுக்கே ஏற்பட்ட அவமானம் மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து அதை பலமுறை பேசியிருக்கோம் நம்ம. அது நெல்சனுக்கு ஏற்பட்ட அவமானத்துக்காகலாம் இப்படி ஒரு படத்தை ரஜினி பண்ணில்லை. ரஜினி நிற்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதை இந்த படத்தில் நின்றுட்டார். அது ஏன்னா இப்போ ரஜினியினுடைய வயது, அவரால் வந்து சுழன்று ஒரு சண்டையை போட்டுற முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் அந்த கேரக்டரு நிஜமாகவே சண்டை போடணும்னா அதிரி புதிரியான சண்டையை போட்டிருக்கலாம், ரத்தம் தெறிக்க ஓட விட்டுருக்கலாம். பட் அவருடைய வயதுக்கேற்ற மாதிரி அதை வந்து டிசைன் பண்ணார் பாருங்க நெல்சன். அந்த இடத்துட்ட அவரை நம்ம பாராட்டணும். ஏன்னா இப்போ ஒரு காட்சி, அவர் கொலை பண்ணி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவர் வந்து கொலை பண்ணதை இவர் காமிக்கவே இல்லை, அந்த ஃபைட்டை இவர் காமிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு ஸ்ட்ரகிள் நடக்கும்ல, ஒரு கொலையாளிக்கும் கொலை கொலை செய்யப்படுபவருக்குமான ஒரு ஸ்ட்ரகிள் நடக்கும்ல, அதெல்லாம் எதுவுமே காட்டல. போகிறாரு, அடுத்த நிமிஷம் மூட்டையை கட்டி தூக்கிட்டு வந்துடுறாரு. இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஏன் நீ என்கிட்ட காமிக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ரசிகன்ட்ட அவர் உருவாக்கவே இல்லை. அங்கே தான் அந்த படம் ஜெயிக்குது. நீங்கள் அதை காமிக்கலையே, என்னடா சப்புன்னு இருக்கேன்னு நீங்கள் யோசிச்சாதான் நீங்கள் நெல்சன் மேலே குறை சொல்லுவீங்க. பட் அது எதுவுமே இல்லாத அளவுக்கு அப்படி பேலன்ஸாக கொண்டு போனார் பாருங்க. அங்கே வந்து நெல்சனை நம்ம பாராட்டணும்.
இப்போ நீங்கள் நெல்சனை சொல்லும்போது சார், இந்த முந்தைய படத்தில் ஒரு சில விமர்சனங்கள் வந்தது, அதை மறுக்க முடியாது. அதுலேயும் குறிப்பாக அந்த டார்க் ஹியூமர் காமெடியை விட மாட்டியாயா அப்படின்னு நெல்சனை ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் அவர் எப்பவுமே தன்னோட ட்ரேட்மார்க் அதான சூப்பர் ஸ்டாரையே அந்த டார்க் ஹியூமர் பண்ண வச்சுட்டார் சார். அதை பார்த்தீங்களா?
ஆனால் எனக்கு என்னமோ ஒரு வெளிப்படையான காமெடி இந்த படத்தில் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ குளமாவு கோகிலா காம்பினேஷன் வேறு, டாக்டர் காம்பினேஷன் வேறு, அங்கே ஏதோ பொருந்திருச்சு. இங்கே வந்து அந்த அளவுக்கு பொருந்துச்சான்னா எனக்கு என்னவோ அந்த இடத்துல கொஞ்சம் குறை இருந்துச்சு. இன்னொன்று வந்து இப்போ மகன் இறந்துட்டான்னு ரஜினி கேள்விப்படுறாரு, அந்த குடும்பமே தவிச்சு நிற்கிது. அடுத்த நிமிஷமே யோகி பாபுவோட ஒரு காமெடி பண்ணுறாரு, அடுத்த காட்சியை அங்கே வந்து நமக்கு ஒட்டவே மாட்டேங்குது. அதுதான் டார்க் காமெடியோடைய பலவீனம். அது வந்து அந்த இடத்துல அதை பண்ணியிருக்கக்கூடாது. அதற்கப்புறம் ஒரு ரெண்டு காட்சிகள் போய் அதுக்கப்புறம் வந்து இந்த நடந்திருந்தால் கூட நம்மளால் சகிச்சிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன குறைகள் இருக்குது. இன்னொன்று டார்க் காமெடிங்கிறது நம்ம யோசித்து சிரிக்க வேண்டிய ஒரு காமெடியாக இருக்குது. பள்ளீர்னு அப்படியே இந்த வடிவேலு படத்தை பார்த்தோம், சிங்கமுத்தை பார்த்தோம், பள்ளீர்னு சிரித்தோங்கிறது
இந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே சிரிப்பு வந்துடும் சார்.
ஆமாம் ஆமாம் அதெல்லாம் இதில் இல்லை. பட் இருந்தாலும் யோகி பாபு ரஜினி அந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருந்துச்சு.
யோகி பாபு ரஜினி சொன்னீங்க சார். பீஸ்ட் படம் பார்த்துட்டு விடிவி கணேஷோடைய போர்ஷன் தான் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஆனால் அவருக்கு இதில் ஒரு பெரிய ஸ்பேஸ் கொடுக்கலையோ அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
இல்லை, ஸ்பேஸ் கொடுத்தாங்க, பட் அது எடுபடலை. அது என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த டயலாக் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வச்சுருக்கலாமோ, வச்சுருந்தா ஒரு வேளை எடுபட்டுருக்குமோ. ஏன்னா அதே விடிவி கணேஷ், அதே மாடுலேஷன், அதே குரல், அதுக்கு தானே நம்ம சிரிக்கிறோம்.
கரெக்ட்.
இதில் ஏன் கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா அது ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் அதை பிரைட்டாக எழுதியிருக்கலாம்.
ஓகே சார், இந்த குறிப்பாக அந்த ஜெயிலருடைய கொண்டாட்டம் அப்படிங்கும்போது எல்லா திரையரங்கமுமே சும்மா பட்டாசு வெடிக்க கொண்டாடிட்டு இருந்தாங்க. நான்கு மணி காட்சி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் தான் கிடையாது, பக்கத்து ஸ்டேட்டில் உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து எல்லாம் கிளம்பி போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிக்கெட் ரைஸ்லாம் கொடுத்தாங்க. அந்த முதல்ல அந்த நாலு மணி காட்சி வேணான்னு சொல்லிட்டு இந்த படத்தை நிராகரிச்சாங்க இல்லையா சார், அதை எப்படி பார்க்குறீங்க? சரியா?
நிச்சயமாக சரி. ஏன்னா தொடர்ந்து வந்து ஊடகங்களும் பத்திரிகைகளும் சொல்கிற ஒரே விஷயம், இந்த அதிகாலை காட்சியை கேன்சல் பண்ணுங்கள், நள்ளிரவு காட்சியை கேன்சல் பண்ணுங்கள். ஏன்னா இதனால் பல சட்டவிரோதமான செயல்கள் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் உயிரிழப்புகள் நடக்குது. குடிச்சிட்டு கட் அவுட்லேருந்து கீழே விழுறான். பயங்கரமான அது ஏதோ வந்து அந்த கொலைக்களம் மாதிரி இருக்குது அந்த தியேட்ரு. இது கொண்டாட்டம்ங்கிற பேரில் இவங்க பண்ணுற அட்ராசிட்டியெல்லாம் நம்மளால் சகிச்சுக்கவே முடியல. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ பகல் காட்சி இப்போ காலையில் ஒம்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கும் பொழுது அங்கே நீங்கள் வந்து எந்த தவறும் பண்ண முடியாது. இந்த ஆட்டங்கள்லாம் வந்து இவ்வளவாக இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இப்படி ஒரு முடிவை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்த உள்துறை செயலாளருக்கு தான் நம்ம வந்து முதல்ல நன்றியை சொல்லணும். எல்லா விஷயங்கள்லையும் இந்த கெடுபிடி அவங்க தொடர்ந்து திரையுலகம் சார்ந்த இந்த கொண்டாட்டங்களில், ஏன்னா நடுவில் இந்த ட்ரெய்லர்லாம் வரும்பொழுது இதே மாதிரி தியேட்டர்களில் வெளியிடுறது, அதே மாதிரி கூட்டத்தை கூட்டி பயங்கரமாக ரகலை பண்ணுறது, ஸோ இதையும் அவங்க கண்டிச்சாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் சொன்னீங்க பக்கத்து ஸ்டேட்டில் போய் படம் பார்த்தாங்க, அது வந்து அவரவர் வசதிக்கு ஏற்ப உள்ள விஷயம்.
அதுவும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தெல்லாம் டிக்கெட் வாங்கியிருக்காங்களா சார்?
இப்போ இதுவே வந்து ஒரு டீ கடையில் வேலை செய்கிறவர், அவரால் ஐயாயிரரூவா கொடுத்து போக முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? எதுவுமே இல்லைன்னா நாளைக்கு தான் பார்க்கணும், இல்லை நாளைக்கு பார்த்துக்கலான்னு தானே இருப்பார். இருப்பவர்கள் போகிறாங்க, அது சட்டவிரோதம் தான், தவறு தான். ஆனால் இருப்பவர்கள் செய்வதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நீங்கள் அந்த பக்கத்து மாநிலத்தில் போய் பார்க்குறாங்க அப்படின்னீங்க இல்லையா, விஸ்வரூபம் டம டயத்தில் இதே நடந்துச்சு. ஏன்னா அப்போ வந்து படம் வந்து கொஞ்சம் தாமதமாக ரிலீஸ் ஆச்சு. நம்ம ஊரில் ஒரு நாள் ரிலீஸ் ஆகலை. இப்போ எல்லாருமே கிளம்பி நகரியில் போய் படம் பார்த்தாங்க. இந்த பார்டரில் போய் கேரளா பார்டரு, ஆந்திரா பார்டரு, அங்கே போய் அந்த படத்தை பார்த்துட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு அன்றைக்கி ஒரு மிகப்பெரிய சர்ச்சை அது உருவாக்கி இருந்துச்சு. கிட்டத்தட்ட இதுவும் வந்து ஒரு ஆர்வத்தை கிரியேட் பண்ணி விட்டுச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த சர்ச்சை தான், இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை தான். இது வந்து ஒரு பக்கம் இவ்வளோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, ரஜினி சார் ஜெயிச்சே ஆகணும், நெல்சன் சார் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்லாம் ரசிகர்கள் மனதில் ஒரு பெரிய காயம் இருந்தது இல்லையா? அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தினால தான் பல பேர் அப்படி போனது. காலையிலே பார்த்துட்டு என்னங்கிறத பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு.
எல்லாருமே எது ஏதோ தீபாவளி பண்டிகை கண் முழிச்சு காத்திருப்பாங்கல்ல சார், அந்த மாதிரி காத்திருந்த சின்ன பசங்களை வெடி வெடிக்கணுங்கிறக்காக முழிச்சிருப்போம் சார், அந்த மாதிரி காத்திருந்தாங்க. இதில் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் பட்டம் சொன்னீங்க. இந்த சூப்பர் ஸ்டாரோட இணைந்து பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க சார். அவங்களுக்கான ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து எந்த அளவுக்கு கொடுத்ததா நினைக்கிறீங்க? அதுலேயும் குறிப்பாக அந்த விநாயகன் வில்லன் சைலண்ட்டாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் பிரமாதமான ஒரு நடிகருங்க. ஏற்கனவே தமிழில் பல படங்கள் நடிச்சிருக்கிறாரு. எல்லா படங்கள்லையுமே அவர் கேரக்டர் வந்து அப்படி இருக்கும், தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். அப்படி வந்து இந்த படத்தில் ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இன்னொன்று இப்போ ரீசெண்டாக அவர் குறித்து கேரளாவில் பயங்கர கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. முக்கியமாக அந்த முன்னாள் முதல்வர் உம்மன் சாண்டி அவர் இறந்ததுக்கு அவர் சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தார். எதுக்கு லீவ் விடுறீங்க, அவர் செத்தா எதுக்கு லீவ் விடணும், என்ன பண்ணிட்டார் அவர், அப்புறம் வந்து இந்த இருபத்தோரு குண்டுகள் முழங்க, இதெல்லாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இதனால் அவர் வீட்டில் கல்லெல்லாம் அடித்து பயங்கர எதிர்ப்பெல்லாம் இருந்துச்சு. அந் இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவர் மீது ஒரு பாலியல் பிரச்சனை ஒன்று, யாரையோ ஒரு பெண்ணை தவறாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனை போயிட்டுருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரே பேசிக்கலாக ஒரு பிரச்சனைக்குரிய ஆளாக தான் இருக்கார். அப்போ ஸ்க்ரீனில் வந்து தன்னுடைய ஒரிஜினல் முகத்தை தான் அவர் காமிச்சாரோங்கிற அளவுக்கு நான் அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். பட் எக்ஸ்ட்ரானரி நடிப்பு அது அது வந்து அந்த படத்தில் வந்து எல்லாருமே நடித்தாலும் விநாயகனுடைய நடிப்பு வந்து ஒரு ரெண்டு படி மேலே தான் இருந்துச்சு.
விநாயகர் நடிப்பு சொன்னீங்க சார். அப்போ சிவராஜ்குமார் அண்ட் மோகன்லால் இவர்களுக்கெல்லாம் அந்த ஒரு குட்டி ஸ்பேஸ் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்க அங்கங்கே பெரிய நட்சத்திரமாக இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணிட்டு போன காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம் அது மட்டும்தானா
நிச்சயமாக ரஜினிக்காக மட்டுமே தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து இப்போ சன் நிறுவனம் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அவங்களுக்காகலாம் பண்ணியிருக்காங்களாங்கிறது அப்புறம். ஆனால் இது ரஜினி படம், ரஜினியே அழைத்தாருங்கிற மாதிரி இதெல்லாம் உண்டு.
சார்? ரஜினியை அழைத்தார்னு சொல்லும்போது சார், இந்த விநாயகன் கேரக்டருக்கு இன்னொரு பெயர் அடிபட்டது அப்படின்னு சொன்னாங்க. அது யாருடைய பெயர், எந்த பெயர், யார் நடிக்க வேண்டியது சார் அது?
அது சிரஞ்சீவி நடிக்க வேண்டியதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ தெலுங்கு பொறுத்தளவுக்கு மோகன் பாபு வந்து ரஜினியை வாடா போடான்னு கூப்பிட்ற ஒரே உரிமை அவருக்கு தான் உண்டு. அதற்கப்புறம் சிரஞ்சீவி தான் அந்த மாதிரி அவர் வாப்புன்னு பேசுவாருங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் ரஜினி பேசும்போது என்கிட்ட இப்படி சொன்னார், வா போன்னு பேச அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ஆமாம் சார்,
ஸோ அப்படி நம்ம பார்க்கும் பொழுது அது இவராக தான் இருக்குமோங்கிற மாதிரி நமக்கு ஒரு
ஆமாம், அவரும் பெரிய உச்ச நட்சத்திரம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க.
ஆமாம் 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 அவர் பண்ணியிருந்தாலும் இன்னும் இந்த அளவுக்கு இருந்திருக்குமான்னு தெரியல. ஏன்னா விநாயகனுடைய பர்ஃபார்மன்ஸை இன்னொருத்தர் கொடுத்துட முடியுமான்னு நமக்கு தெரியல. எல்லாத்தையும் தாண்டி அவருடைய தோற்றம், நீங்கள் அவரை பார்த்தாலே பச்சை பிள்ளைகள்லாம் ஒன்றுக்கு இருந்துடும், அப்படி தான் இருக்க.
அந்த மிரட்டுறாரு சார் பார்க்கும்போது, அவர் ஸ்க்ரீனில் வரும்போது க்ளோஸ் அப்லாம் வரும்போது நமக்கே பயமா இருக்கு.
ஆமாம்.
சுத்தியலை வச்சு அடிக்கும் போதெல்லாம் நம்மள அடிக்கிற மாதிரியே பயமா இருக்கு சார்.
ஆனால் மிதமிஞ்சிய வன்முறைங்க படத்தில். ஐயோ அப்படி ஒரு வன்முறை. இது வந்து பெண்கள் குழந்தைகள்லாம் வந்து பார்க்கும்பொழுது அது எப்படி பார்க்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
ஆனால் சார், நீங்கள் அந்த இப்போ ஒரு ஒரு வயலன்ஸ் மிக்க ஒரு படமாக இருக்குது. குடும்பம் குடும்பமாக வந்து காலேஜ் காட்சிகளே பார்த்தாங்க, அதை பார்க்க முடிஞ்சது தேட்டரில். ஸோ குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றியாக ஜெயிலர் மாறுமா
ம் இல்லை, மா மாறுச்சுன்னா அது ஒரு பெரிய அதிசயம் தான். ஏன்னா இப்போ ரஜினியை வந்து பெண்கள் அப்புறம் குழந்தைகள் எல்லாருமே ரசிக்கிறாங்க. இப்போ அவங்க ரஜினி படம் எந்த வயலன்ஸும் இருக்காது, நம்ம நல்லா ஜாலியாக பார்க்கலாம்னு நினச்சி வரும்போது இப்படி ஒரு வயலன்ஸ் அந்த படத்தில் இருக்குங்கிறது அவங்களுக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கும். பட் அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அவங்க. அவ்வளவு வன்முறை இல்லாமல் கூட இருந்திருக்கலாமே.
இந்த ஜெயிலர் திரைப்படத்தில் நான் டக்குன்னு பார்த்து எனக்கு பிடிச்ச சீன் அந்த ஃப்ளாஷ்பேக் ஒரு போகும் சார். ஐபி அங்கே ஜெயிலராக அவர் இருப்பார், ஒரு அஞ்சு நிமிஷம் காட்சி மட்டும் வரும். இன்னும் இளமை கால ரஜினியாக பார்க்க முடிஞ்சது. அந்த இளமை கால ரஜினியை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்தது, எந்த திரைப்படம் ஞாபகம் வந்தது சார்?
எனக்கு நிறைய படங்கள், ஆயிரம் ஜென்மங்கள், அப்புறம் தர்ம யுத்தம், அந்த மாதிரி. நான் ஏன்னா ஒரு அழகான ரஜினி, நீங்கள் அதுவும் வந்து எப்பெல்லாம் ஒரு ஸ்ரீதேவி கூட சேர்றாரோ அந்த படங்கள்லாம் ரொம்ப அழகாக இருப்பார் ரஜினி.
ஆ
அது ஒருவேளை அந்த பேர் வந்து அவ்வளோ அழகான பேருங்கிறதுனால அப்படி நம்ம மனசில் தோணுச்சா என்னன்னு தெரில. ஸ்ரீதேவி கூட அவர் நடித்த படங்கள் எல்லாமே, ஜானி எல்லாமே ரொம்ப அழகாக இருப்பார் ரஜினி. இதில் வந்து அந்த அழகு அப்படியே இருந்துச்சு. அந்த ஒரு மீசையில் ஒரு அடர்த்தி, அந்த ஹேர் ஸ்டைலு சிஜியில் தான் உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த பழைய ரஜினியை மீட்டெடுப்பதுங்கிறது ரொம்ப சிரமம். அதை வந்து ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்கிறாங்க. பட் அந்த ரஜினி இன்னொரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்திருக்கக்கூடாதாங்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஏக்கத்தையே கொடுத்துருச்சு.
ஏன்னா இப்போ ஜெயிலர் யார் தெரியுமா, அவர் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு பில்டப் வரும்போது சார், இவருடைய அந்த பின்னணி கதைக்களம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கலாமோங்கிற ஒரு ஃபீல் வந்தது அப்போ?
நிச்சயமாக அதை வந்து வேறு மாதிரி எடுத்திருந்தால் இந்த படத்தினுடைய தரமே எங்கேயோ போயிருக்கும். ஏன்னா சிறைச்சாலை கலவரம்ங்கிறது ஏற்கனவே நிறைய இங்கே நடந்திருக்கு, உண்மை சம்பவங்களே இங்கே இருக்குது. அந்த உண்மை சம்பவத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுட்டேஜை மட்டும் நீங்கள் வாங்கியிருக்கலாம். இத்தனைக்கும் சன் நியூஸ் படம், அவ்வளோ ஃபுட்டேஜ் அவங்க வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் கொடுங்க சார்னு வாங்கிட்டு இதில் கொஞ்சம் தூக்கி உள்ளே போட்டு மேட்ச் பண்ணி ஒரு இது பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், நெல்சன் வந்து எங்கேயோ போயிருப்பார், அவருடைய ரேஞ்சே வேறையாக போயிருக்கும். அங்கே தான் ஒரு டைரக்டர் ஸ்லிப் ஆகுறாருங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இப்படி ஒரு அரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு, அந்த ஒரு காட்சியில் மிரட்டி இந்த படமே அந்த காட்சியில் துவங்கியிருக்கணும். அப்படி ஒரு கலவரத்தை ஒருத்தன் அடக்குனான், அங்கேருந்து கட் பண்ணி இன்னொரு ஏரியாவுக்கு போய் மறுபடியும் அங்கே வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன், படமே வேறு மாதிரி இருந்தது.
படம் பார்த்துட்டு வந்தவர்கள் எல்லாருமே கொண்டாடுறது அந்த இன்டர்வெல் பக்கத்துல வர்ற அந்த சீனை லாஜிக் மிஸ் ஆகாம எடுத்துட்ட நெல்சா அப்படின்னு கொண்டாடுறாங்க. அந்த சீன் பார்த்துட்டு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
<laughs> அந்த ஃபைட்டு அந்த ஃபைட்டு அந்த பறக்க விட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமா, பறக்க விட்டாங்க சார் சும்மா.
ஆக்சுவலாக இந்த படமே ஒரு விக்ரம் படம் மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சது பல இடங்களில் அப்பட்டமாக தெரிஞ்சுது. அப்படி ஒரு தோன்றிய ஒரு காட்சி தான் இது. ஆனால் ரொம்ப ரசிக்கும்படியாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இப்படி படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே நமக்கு ஒரு கேள்வி வருது, ரஜினி வந்து இப்படி ஒரு ஜெயிலராக இருக்கார், நேர்மைக்கு நேர்மை தான் அப்படின்லாம் பேசுகிறாரு, ஆனால் ஒரு இந்த க்ரௌனை வந்து கடத்தி கொண்டு வர்றதுக்கு இப்படிலாம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. பட் அடுத்த நிமிஷம் வந்து அது அப்படியே மாறும் பொழுது அடடா கரெக்டாக லாஜிக்கு மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்களே.
இந்த முறை ட்ரோல்ல சிக்கவே மாட்டேன்னு தெளிவா இருந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஒன்று நடந்துச்சு. இதில் ஒரு டைலாக் ஒன்று ரஜினி சொல்லுவார், இந்த கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறீங்களே நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு. எந்த சொத்தையும் தான் கொள்ளையடிக்கக்கூடாது, அது என்ன கோயில் சொத்துக்கு மட்டும் தனியாக. அங்கே தான் வந்து ரஜினியினுடைய அவர் ரத்தத்தில் ஊறி போன சில விஷயங்கள்லாம் தெரியுது. அது மட்டும் நமக்கு இந்த மாதிரி வசனங்களை தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு.
அதாவது ஆன்மீக ரீதியாக அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை இங்கே சொல்றீங்களா சார்?
அதுதான், இப்போ நீங்கள் கொள்ளையடிக்கக்கூடாதுன்னா எதையும் தான் கொள்ளையடிக்கக்கூடாது, அது என்ன கோயில் சொத்தை மட்டும் தனியாக கொள்ளையடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, அது ஒன்று இருக்குல்ல.
ஆமாம் சார். இந்த இன்டர்வெல் சீனுக்கு ஆனால் கொண்டாடுறாங்க சார் ரசிகர்கள். இந்த குறிப்பாக அந்த இன்டர்வெல், கிளைமேக்ஸு, ஓப்பனிங் எல்லாத்தையும் சேர்த்து கொண்டாடுறதுக்கு காரணம் அனிருத்.
ம்
பின்னாடி பறந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் அந்த நாலு வரிகள் வந்து படம் முழுக்க ஓடிக்கிட்டே இருக்குது சார் மண்டைக்குள்ள. அது நீங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது லைட்டாக விமர்சிச்சிங்க, ஆனால் இப்போ படம் முழுக்க வந்திருக்கு. எப்படி இருந்தது அது படம் முழுக்க காட்டும் போது?
அதுதான் எனக்கு இந்த குட்டிச்சோரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருங்கிற வார்த்தை வந்து ரஜினி ரசிகர்களை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொன்னோம். ஆனால் ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, யோ அதை பற்றி நாங்களே கவலைப்படல, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு கமெண்ட்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து படத்தில் டைரக்டருக்கு ரொம்ப நல்லா காதில் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே வரியை தூக்கி தூக்கி பிஜிஎம்மாக போட்டு படம் முழுக்க அப்படியே கொண்டு போகிறாங்க. பட் எல்லாத்தையும் தாண்டி அனிருத்தனுடைய அந்த bgm வந்து படத்துக்கு வேறொரு உயிரை கொடுத்துருக்கு.
எங்கெல்லாம் வந்து இந்த படம் வந்து தொய்வுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சுலோவாக போகுது, அங்கே கூட அனிருத் வந்து அப்படி சமாளித்து தூக்கி கொண்டு வந்து மேலே நிறுத்துறாரு. முக்கியமாக பரபரப்பான காட்சிகளில் அது இன்னும் ஒரு வேறொரு வேகம் எடுக்குது. அனிருத் வந்து இந்த படத்தை பொறுத்தளவுக்கு வேற ஒரு அப்படி ஒரு பரிமாணத்தை எடுத்திருக்கிறார். அது பெரிய ஆச்சரியம் தான். இப்போ ரஜினி வந்து ஆடியோ லான்ச்சில் சொன்னார் இல்லையா, இளையராஜாவும் ஏஆர் ரஹ்மானும் மிக்ஸ் பண்ண ஒரு மனிதராக இருக்காருன்னு. அதில் அப்போ சொல்லும் பொழுது கூட என்னடா ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறாரோன்னு நினச்சேன். ஆனால் எல்லாத்துக்கும் தகுதியானவராக அனிருத் இருக்கார்.
படம் முழுக்க சலிக்கவே இல்லை சார். அந்த பிஜிஎம் கேட்டு எங்கேயுமே சலிக்கலை, முகம் சுளிக்கலை, அப்படிதான் இருந்ததுன்னு நம்புறேன் சார்.
ம் அப்படி தான் அப்படி சில படங்களுக்கு தான் அமையும். இப்போ மாநாடு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பிஜிஎம் வரும் பாருங்க, அந்த பிஜிஎம்மை கட் பண்ணி பல பேர் ரிங்டோனாக வச்சுருந்தாங்க.
ஆமாம் சார்,
அப்படி போட்டிருப்பார் யுவன் சார்.
அது ரிப்பீட்டடாக வரும், ஆனால் திருப்பி திருப்பி வந்துங்க.
ஆமாம் ஆமாம், அந்த படத்தோட ஸ்பீடையே வந்து அது இன்னும் அப்படியே தூக்கி தூக்கி கொண்டு போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் அந்த பிஜிஎம் வந்து அவ்வளோ ஸ்பீடை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்குது.
Right sir. இப்போ இந்த ஜெயிலர் படத்துடைய கொண்டாட்டத்தில் கம்பெனிக்கெல்லாம் லீவ் விட்டு ஒட்டுமொத்த ஸ்க்ரீனையும் பிளாக் பண்ணிலாம் பண்ணாங்க. அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இருந்தது. அப்படியே சைடில் தனுஷ் ஃபஸ்ட் ஆளாக படம் பார்க்க போயிட்டார் சார்.
ம்
அதையும் பார்த்து சில விமர்சனங்கள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க? இல்லை பர்சனல் லைஃப் போட்டுன்னு விடுறீங்களா?
இல்லை, பர்சனல் லைஃப்பையும் சினிமாவையும் நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா தனுஷ் வந்து ரஜினியினுடைய தீவிரமான ரசிகர். அவர் வந்து அவருடைய மருமகனாக மாறினதெல்லாம் கடவுள் செய்த ஒரு பெரிய கிஃப்ட் அவருக்கு. அது என்ன காரணத்தினாலேயோ அதை நம்ம ரொம்ப உள்ளே போக முடியாது. ஏன்னா யார் தரப்பில் தவறுங்கிறது நமக்கு தெரியாது. இரு தரப்பிலும் இருக்கலாம், அல்லது தனுஷ் தரப்பில் இல்லாமல் கூட இருக்கலாம். நம்ம அதை வந்து பேச முடியாது இல்லையா? ஆனால் ஒரு ஒரு ரஜினி அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் அங்கே தான் வச்சு பார்க்குறாரு. அவர் எப்பொழுதுமே வந்து ரஜினி அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதராக தனுஷ் இருக்கார். அதனால தான் எல்லாத்தையும் தாண்டி அந்த ஷோவில் போய் அவர் நிற்கணும்னு தோணுது. அதே மாதிரி இந்த வாரம் ஜெயிலர் வாரம்லாம் அவர் ட்வீட் போடுறாரு. சார், நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தனுஷுடைய நண்பர்கள் சில பேர்கிட்ட நான் பேசும்பொழுது ரஜினி மீது அப்படி ஒரு அன்பும் மரியாதையும் தனுஷ் வச்சுருக்காரு. இந்த குடும்ப பிரச்சனையெல்லாம் வரும்பொழுது பெரிய அளவில் செய்திகள் வரும்போது நான் பேசியிருக்கேன். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி மீது தனுஷுக்கு இருக்கிற அன்புங்கிறது வேறு சார், வர்ணிக்கவே முடியாது அதை. அப்படி ஒரு மரியாதை அவர் மேலே அவர் வச்சுருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ ரஜினி வந்து இந்த பிரிவின் காரணமாக அவருக்கு நிச்சயமாக ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா என்ன இருந்தாலும் மகள் அவங்க வாழ்க்கைன்னு அவர் நினைக்கும் பொழுது என்னடா அப்படி நடந்துருச்சேன்னு அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கும். ஆனால் தனுஷ் வந்து அதில் ஏதாவது சகாயம் அடைகிறாரா இந்த மாதிரி சொல்கிறதில்ல அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதை தனியாக பார்க்குறாரு, இதை தனியாக பார்க்குறாரு.
இது தனியாக சினிமா வேறு பர்சனல் லைஃப் வேறுங்கிற மாதிரி பார்க்குறாரு சார்.
ஆமாம் ஆமாம்.
சார், இதில் வந்து ரஜினி சார் படம் அதாவது ரிலீஸ் ஆகுது அப்படின்னா சம்டைம் கிளம்பி இமயமலை போயிடுவார். இது ஒரு சில வருடங்களாக நடக்காமல் இருந்தது. இப்போ இந்த திரைப்படத்தின் பொழுது இமயமலை கிளம்பி போயிட்டாரு. எதற்காக? ஐ மீன் பின்னணியாக நோண்ட வேணாம், எதற்காக திடீர்னு போயிருக்காரு?
இல்லை, அவர் வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் போகிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது. பல பல மாதங்கள் அவர் போவார், திடீர்னு கிளம்புவார், திடீர்னு போவார். அந்த படம் ரிலீஸுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் ச சில நேரங்களில் முக்கியமாக படம் ரிலீஸ் ஆகும்போது போயிருக்காரு. இந்த முறை இப்போ நடுவில் வந்து இந்த கொரோனாலாம் வந்தது, அதனால ஒரு ஆள் போக முடியாமல் இருந்துச்சு. பண்ணாத டைம்லாம் கொரோனா, அதனால் போகல. இப்போ அவர் போயிருக்கிறாரு. இந்த படத்தின் வெற்றிக்கும் அவர் போனதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க.
ஒருவேளை ப
கடவுள் நம்பிக்கையாளர்கள் அதனால் நடந்தது அப்படிம்பாங்க, அது இல்லாதவர்கள் இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் அவருடைய நம்பிக்கை இது வந்து போனால் அப்படி நடக்கும்னு நினச்சிருப்பார். ஆனால் பல முறை போயிருக்கார் அவர். இப்போ தான் போகிறாரு, ரிலீஸ் டயத்தில் தான் போகிறாருங்கிறது இல்லை, பாட்டு போயிட்டே இருப்பார்.
சில ஆண்டுகள் கழித்து போகவும் இந்த கேள்வி சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். திரைப்படம் வருவதற்கு முன்பு சில கேரக்டர்லாம் என்ன மாதிரி பேச போகிறோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அவர்களுடைய நிலை இந்த படம் வந்ததற்கு பிறகு என்னதான் ரம்யா கிருஷ்ணன் மேம் அண்ட் தமன்னா அவங்க சார்.
தமன்னாவுக்கு இதில் பெரிய அவங்களுக்கு இப்போ பெரிய லிஃப்ட்டு தான் இந்த படம். ஏன்னா இப்போ உலகம் முழுக்க ஒரு பாட்டு வந்து அவங்களை கொண்டு போய் சேர்த்துருச்சு. படத்தில் அவங்களுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லைன்னா கூட இந்த பாட்டு தனியாக கொண்டு போய் பல இடங்களில் சேர்த்துருச்சு. அதனால் அவங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டு. ரம்யா கிருஷ்ணனுக்கு இந்த படம் வந்து எந்த அளவுக்கும் உதவலை. ஏன்னா அந்த கேரக்டரில் வந்து ஒரு துளசி மேடத்தை கூட போட்டிருக்கலாம், அல்லது ஒரு ராதிகாவை போட்டிருக்கலாம். அது வந்து அப்படி ஒன்றும் பெரிய ரோலாலாம் இல்லை. அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் லெவல்லையும் அவங்கள பெருசாக வேலை வாங்கலை அவங்க. ஏன்னா இப்போ மகன் இறந்துட்டாங்கிறத கேள்விப்பட்டு ஒரு தாய் எப்படி துடிப்பாக கதறுவாங்கிறதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்லை. ஆனால் இந்த படத்துல ஏதோ மண்ணு பிள்ளையார் மாதிரி அவங்க பாட்டு அமைதியாக இருக்காங்க, செத்தா கூட பரவாயில்லைங்கிற மாதிரி.
ஐ மீன் வசந்த் ரவி மனைவியாக வரவங்களும் அவங்களும் சேர்ந்து பயங்கரலாம் அமைதி.
அதுதான் சொல்கிறேன், அந்த அந்த இடத்துல ஒரு துடிப்பு தவிப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்ப மைல்டாக ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு அமைதியாக இருந்துடுறாங்க. அதுதான் நமக்கு புரியல.
ஓகே சார். ஒட்டு மொத்தத்தில் ஜெயிலர் திரைப்படம் பிடித்தமான ஒரு படமாக இருக்கா? எவ்வளவு வசூல்களை எட்டும் நீங்கள் நம்புறீங்க?
அதை நம்ம கணிக்கவே முடியாது. இன்னொன்று வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ வரிசையாக வந்து நாலு நாள் லீவ் இருக்குது, அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதகம்.
இப்போ வரையும் ஃபுல் புக்கிங்கில் போயிட்டுருக்கு சார்.
ஆமாம்மா, அதை தாண்டி வந்து படம் நல்லா இருக்குது. நீங்கள் படம் நல்லா இல்லைன்னா அது வேறு ரிசல்ட்டு தான். ஆனால் அந்த படம் நல்லா இருக்குது. இதில் ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா அந்த வயலன்ஸ் அது இல்லாமல் இருந்தால் வந்து குடும்பம் குடும்பமாக உள்ளே நுழையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நுழையுமாங்கிறது நம்ம இன்னொரு ரெண்டு மூணு நாளில் கழித்து தான் பார்க்கணும்.
ஓகே சார், இன்னும் இரண்டு மூணு நாளில் எத்தனை கோடி வசூல் அப்படிங்கிறது வெளிவரும். அப்போ சந்திப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்கு, நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.